ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் வந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ voter ID வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் voter ID வச்சுருக்க ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையம் சைட்லேருந்து ஒரு நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸே உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே உங்களுக்கு அந்த நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இல்லாத பட்சத்தில் ஆன்லைன் மூலமாகவும் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, அந்த நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டீஸ் எதுக்காக வருது அப்படின்னா, நீங்கள் எனுமினேஷன் ஃபார்ம், அதாவது எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணியிருப்பீங்க. எதுக்காக அப்படின்னா உங்களுடைய பேர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக. அப்படி ஆட் பண்ண நீங்கள் கொடுத்தோம் உங்களுடைய பேர் வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் வரலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த எனுமினேஷன் ஃபார்ம்ஸ் வந்து அதாவது நீங்கள் ப்ராப்பராக சப்மிட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால் இந்த நோட்டீஸ் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, நம்மளுக்கு அந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. அடுத்தது வந்திருக்கு அப்படின்னா எப்படி நம்ம அந்த இஷ்யூஸை வந்து நம்ம சால்வ் பண்ணுறது, என்ன டைப் ஆஃப் ப்ரூஃப் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுறது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணிக்கோங்க. என்ன voter ID eci.gov.in அப்படின்ற வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணிக்கோங்க. விசிட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்மிட் டாக்குமெண்ட் அகெயின்ஸ்ட் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனே உங்களுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க தெரியும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் அல்லது எபிக் நம்பர். ஸோ ஓட்டர் ஐடியில் என்ன மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்கீங்க அல்லது எபிக் நம்பர். எபிக் நம்பர்ன்றது உங்களுடைய voter ID நம்பர். ரெண்டுத்தில் எதனா ஒன்று கொடுத்துக்கோங்க. அடுத்தது இங்கே கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவும் என்ட்ரு பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரு த ஓடிபி அப்படின்ட்டு இருக்கும். நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்ற ஆப்ஷன்ஸை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காக அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அடுத்து என்ன பேஜ் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்மிட் டாக்குமெண்ட் அகெயின்ஸ்ட் நோட்டீஸ் அப்படின்ட்டு ஆப்ஷன்ஸ் வருதா. ஸோ இப்போது இந்த பேஜில் வந்த உடனே ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய எபிக் நம்பர், அதாவது உங்களுடைய ஃபுல் voter ID நம்பரையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ கேப்ஸ்லேயே நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அல்லது ரெஃபரன்ஸ் நம்பர், ஸோ அதாவது நியூவாக அப்ளை பண்ணியிருக்கீங்க, நோட்டீஸ் ரிலேட்டடான ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்குது அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் தெரியாது, நம்ம வந்திருக்கா இல்லையா அப்படின்றத தான் நம்ம செக் பண்ண போகிறோம். அதனால் இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய ஃபுல் எபிக் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சர்வீசஸ் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடியோட மொபைல் நம்பர் வந்து லிங்காக இருந்தால் மட்டும்தான் இந்த சர்வீசஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை தான் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய பேர் வந்து வரி வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்ற பட்சத்தில். ஸோ இல்லை, அதாவது உங்களுடைய லிஸ்ட்டில் அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறமா இங்கே ஓடிபி, அந்த ரிசீவ் ஆன ஓடிபியை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு இதை என்ட்ரு ஓடிபி கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த இன்ஃபர்மேஷனும் வரல, எரர் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கு எந்தவித நோட்டீஸும் இஷ்யூ பண்ணல. ஸோ உங்களில் எந்தவித இஷ்யூஸும் இல்லை, கிளியராக இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக ஸோ ஜஸ்ட் அப்படியே விட்டுடலாம். ஆனால் உங்களுக்கு இந்தமாரி இன்ஃபர்மேஷன், அதாவது இந்தமாரி informations, so upload supporting document against ஒரு நோட்டீஸ் ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி எதனா வந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அப்போ தான் இந்த இஷ்யூஸ் வந்து உங்களால் ரெட்டிஃபை பண்ண முடியும். ஸோ அது எப்படி நம்ம ரெட்டிஃபை பண்ணுறது, எப்படி நம்ம சப்மிட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நோட்டீஸ் வரல, இந்தமாரி பேஜே உங்களுக்கு ஓப்பன் ஆகலை, இந்த name, so against notice against இந்த proof of document relationship, so இந்த மாதிரி எந்த இதுவுமே வரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எதுவுமே இதில் நீங்கள் பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி உங்களுடைய பேர் வந்து அப்லோட் ஆகிருக்கு அப்படின்னு. ஸோ இன்கேஸ் உங்களோட நோட்டீஸில் இந்தமாதிரி ரெஃபரன்ஸோடு வந்தது அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் இந்த ப்ரூஃபை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். First proof of relationship with parent, உங்களுடைய பேரும் உங்களுடைய அப்பா பேரோ அல்லது அம்மா பேரோ இருக்கிற மாதிரி எதனா ஒரு ப்ரூஃபை, ஆதார் கார்டாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம். ஸோ இதுக்காக நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஸோ அதையும் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இ வெரிஃபிகேஷன்ஸ் நடக்கும். இ வெரிஃபிகேஷனில் ஓட்டர் ஐடிலையும் ஆதார் கார்ட்லேயும் நேம் சேமாக இருந்தால் மட்டும்தான் இந்த இ வெரிஃபிகேஷன்ஸும் பண்ண முடியும். ஸோ அதையும் நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் ரிலேஷன்ஷிப். ஸோ உங்களுடைய அப்பா பேரும் அம்மா பேரும் உங்கள் பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ப்ரூஃபை நீங்கள் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது கிராண்ட் மதர், கிராண்ட் பேரண்ட் ரிலேட்டடான அவங்க ரிலேட்டடான ப்ரூஃபும் இருந்தால் நீங்கள் வந்து அப்லோட், ரெண்டுமே மெயினு. ஸோ அதையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதே போல் updated electoral in last SIR ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் போர்ட்டலில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அதுலேயும் உங்களுடைய இன்ஃபர்மேஷன் ஆதார் கார்டு இல்லைனா பேன் கார்டை மட்டும் நீங்கள், ஏன்னா அந்த பார்ட் நம்பர் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க இன்ஃபர்மேஷன்ஸை வந்து எடுத்துப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களுடைய நேமு, அதை உங்களுடைய நேமும் அப்பா பேரும் அல்லது கிராண்ட் ஃபாதரில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய ப்ரூஃபை நீங்கள் செகண்ட் டைமும் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இ வெரிஃபிகேஷனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சென்ட் ஆகும். இ வெரிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்தது ஆதார் ஓடிபியும் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆதார் நம்பர் கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கொடுத்த உடனே அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரது ஆதார். ஸோ நீங்கள் ஆதாரில் ரிஜிஸ்டர் ஆயிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை இதில் வந்து கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே ப்ரூஃப் அந்த சப்மிட் அப்படின்ற அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிளிக் ஆகிடும். கிளிக் ஆனதுக்கப்புறமா சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகும். அல்லது எதனா இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா ஸோ அதுலேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லேயே ஷோ ஆகும். ஸோ இப்போது இந்த ஃபைலில் நான் சப்மிட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன காட்டுது அப்படின்னா இந்த name on your EPIC card does not match name on your Aadhaar card.
If there any mismatch, so please contact your BLO officers அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஆன்லைன் மூலமாக நம்ம சப்மிட் பண்ண முடியாது. ஸோ ஆதாரில் இருக்கிற நேமும் இப்போ ஓட்டரில் இருக்கிற நேமும் சேமாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அதனால் நம்ம பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை காண்டாக்ட் பண்ணணும். ஸோ பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க இது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இந்த இஷ்யூஸை வந்து சால்வ் பண்ணி உங்களுடைய பேரை வந்து ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நோட்டீஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. ஸோ நானே கவனிக்கல, எனக்கே இந்த நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நான் கண்டிப்பாக பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை பார்த்து அவங்களுக்கு நான் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த இஷ்யூஸ் வந்து சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.